பழநி டெம்பிள் சிட்டி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பழனி பெரியநாயகி அம்மன் கோவில் ஆருத்ரா தரிசனம் பற்றிய பதிவுதான் பார்க்க உள்ளோம். தமிழகத்துக்கு பெருமை சேர்க்கும் ஆயிரக்கணக்கான ஆலயங்களில் ஒன்றாக திகழ்கிறது பழனி பெரியநாயகி அம்மன் கோவில். பெரியநாயகி அம்மன் கோவிலில் உள்ள நடராஜர், சிவகாமி அம்பாள், நால்வர் பெருமக்கள், சண்டிகேஸ்வரர் ஆகிய தெய்வங்களுக்கு காலை நான்கு மணி அளவில் மகா அபிஷேகமும் தீப ஆராதனையும் நடந்தது. அதனைத் தொடர்ந்து நடராஜர் அம்பாள் நான்கு ரத வீதிகளில் ஒன்றாக வலம் வருவார்கள். அப்பொழுது அம்பாளுக்கும் நடராஜர் பெருமானுக்கும் ஊடல் நடந்து அம்பாள் கோபத்துடன் கோவிலுக்குள் சென்று கோவில் கதவை அடைத்து கொள்வார். பின்பு நடராஜர் வலதுபுறம் இடதுபுறமாக நடனம் புரிந்து கோவிலை வந்து அடைவார். நடராஜர் சுந்தரரை சமாதானம் செய்ய தூது விடுவார். ஆனால் அம்பாள் சமாதானம் ஆக மாட்டாள். பின்பு சண்டிகேஸ்வரரை அழைத்து தூது விடுவார். அம்பாள் கோபம் தணிந்து பிறகு வெளியே வந்து நடராஜருடன் தீப ஆராதனை நடத்தி இருவரும் ஒன்றாக கோவிலின் உள்ளே வருவார்கள்.
பழனியில் நடக்கும் முக்கியமான நிகழ்வாக இதுவும் ஒன்று. இது போன்ற பழனி கோவில் நிகழ்ச்சிகளை அறிந்து கொள்ள பழனி டெம்பிள் சிட்டியை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.